வணக்கம் மக்களே, பாருங்க மயில் மாணிக்கத்தை பற்றியலா. இது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல விதை விழுந்து முளைச்சி வந்திருக்கு பார்த்துடுங்க. மூணு பூ பூத்துருக்கு. அங்கே ரெண்டு, அஞ்சு பூ பூத்துருக்கு. மெக்சிகோ சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பம் எல்லாம் எவ்வளோ அழகாக படர்ந்து நிற்கி பற்றியலா. டேபிள் ரோஸு, பால்சம், ரெண்டு கலர் பால்சம். அங்கே மஞ்சள் கலர் பூ பற்றியெல்லாம். நேற்றை பறிக்காத மல்லிகை பூ பாருங்க. மல்லிகை பூ நேற்றை மழை தூத்தலாக இருந்தோன்னே மாடிக்கு வரல. உங்கள் இடத்துல இப்படி மழை பெய்துட்ருக்கா? எங்கள் இடத்துல மழை பார்த்துடுங்க. மழைன்னா ஓயாமல் மழை பெய்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, தட்டெல்லாம் எப்படி தண்ணியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் ஒன்று செடிகளுக்கு தண்ணி ஊற்றாண்டாம், அவ்வளவுதான். தெட்டி பாருங்க, வாடாமல்லி கலரில் ஒத்த அடுக்கு. இது ஒரு வாடாமல்லி கலர்னால் இது என்ன கலர்னே சொல்ல தெரியலை. இதெல்லாம் கலர் கலராக வித்தியாசம் வித்தியாசமாக பூக்களெல்லாம் வந்துட்டு இருக்குது. மஞ்சள் கலர் தெட்டி, சைனீஸ் வெல்வெட்டு, பாருங்க, லவ் பேர்ட்ஸு. தொட்டால் வாடியில் நிறைய பூ. சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று மூணு, இது ஒன்று நாலு. இன்னைக்கு நாலு பூ விரிஞ்சிருக்கு. டேபிள் ரோஸை பற்றிலாம் இது வெள்ளை கலரு. வாலாவிருஷம், வாலாவிருஷத்துலேயும் வித்துக்கள். துளசி பாருங்க, ரோஜா இவ்வளோ அழகாக பூத்து நிற்கி பற்றியலா. வீடியோ எடுக்கிறதுக்காகவே பூக்களை பறிக்காமல் விட்டுருக்கு பார்த்துடுங்க. ரோஜா நேற்றைக்கு பூ நின்று பூக்கு அழகாக பார்த்து ஒரு பூ பறித்தேன் தலைக்கு வைக்கிறதுக்கு. இங்கே வருங்க, இங்கே வந்து இது ஒரு கலர் பால்சம். இது வந்து ஒத்த அடுக்கு பார்த்துருங்க. பாருங்க, இது அடுக்கு பூ, சுகருக்குள்ள பூ, சுகருக்குள்ள பூ, மஞ்சள் கலரு. நேற்றைக்கு சாயங்காலம் மாடியில் வந்து வீடியோ எடுக்க வரல. இங்கே பாருங்க, வாடாமல்லி கலரில் பூ வந்துருக்கு, மஞ்சளில் பூ விரிஞ்சிருக்கு. வாடிருக்கு புது தெட்டி. பாருங்க, இவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா பூக்களெல்லாம். மழை, அப்படி ஒரு மழை டெய்லி இப்போ தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்குது. பாருங்க, இது மினி பைனாப்பிளில் முதல்ல ஒரு காய் வந்து பொய்யாச்சு. இப்போ அடுத்தது பூ வந்துருக்கு காய் வாரதுக்கு, மஞ்சள் கலர் பூ. பாருங்க, கோழி கொண்ட அழகி இங்கே அங்கே.
பாருங்க, இது ஒரு பூ. பாருங்க, மஞ்சள் கலர் பூவை பற்றியெல்லாம் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இன்றைய பூக்கள். வணக்கம்.